Sir கொஞ்சம் sir, please sir, sir please sir, sir கொஞ்சம் ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார். ஏய், யார் இப்ப பின்னாடி?
வரலாற்று நாயகன் மாமன்னர் ராசேந்திர சோழனுடைய கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு இந்திய பிரதமர் narendra modi வந்தடைந்திருக்கிறார். அவருடைய ஹெலிகாப்டர் தற்பொழுது பொன்னேரி பகுதியில் தரையிறங்குகிற அந்த காட்சியை பார்த்தோம். கூடுதல் விவரங்கள் நம்முடைய செய்தியாளர் தீபன் வழங்குவார். தீபன், கூடுதல் விவரங்கள்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறக்கூடிய முப்பெரு விழாவில் பங்கேற்பதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கங்கை கொண்ட சோழபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பொன்னேரி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக ஹெலிகாப்டர் மையத்துக்கு தற்போது வந்தடைந்துள்ளார். அவரை வரவேற்பதற்காக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மற்றும் பாஜக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், நகர தலைவர்கள் என அனைவருமே தற்போது அந்த ஹெலிகாப்டர் மைதானத்துக்கு வருகை தந்துள்ளார்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஹெலிகாப்டரில் இருந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வெளியே வந்து அவருடைய வரவேற்பை பெறுகிறார். அங்கிருந்து தன்னுடைய காரில் ஏறி சாலை மார்க்கமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறக்கூடிய விழாவில் பங்கேற்பதற்காக செல்கிறார். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு அவர் சாலை மார்க்கம் செல்வதால் சாலைகள் இரு புறங்களிலும் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த ஹெலிகாப்டர் இறங்கின மைதானத்தை சுற்றியுமே 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சியுடைய நிர்வாகிகள் அனைவரும் அவர் பிரதமர் மோடி வருவதை காண்பதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்து தற்போது அந்த காட்சி அவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உற்சாகமாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் கோஷங்களிட்டு அவர் வருவதை தனது தொலைபேசியில் புகைப்படமும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது அவருடைய பாஜக முக்கிய நிர்வாகிகள், தமிழக ஆளுநர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருமே பிரதமர் மோடி அவர்களை வரவேற்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் மணியன் அவர்கள் காமித்துக் கொண்டிருக்கிறார். இன்று நடைபெறக்கூடிய அந்த முப்பெரு விழா மிகவும் வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்பட்டு வருகிறது. ராஜேந்திர சோழனின் 1000வது பிறந்த நாள் விழா, அதே போன்று கங்கை கொண்ட சோழபுரம் கட்டுமான பணிகள் தொடங்கிய 1000 ஆண்டுகளாவது, ஆடி திருவாதிரை நிகழ்வு என முப்பெரு விழாவில் பங்கேற்பதற்காக தான் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தற்போது இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தடைந்துள்ளார். அவர் வருகையை ஒட்டி கடந்த ஒரு வார காலமாக இந்த பகுதி முழுவதுமே போலீசார் தீவிர சோதனையிலும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் ஒரு வார காலமாக இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். கடந்த 3 நாட்களாக ரெட் அலர்ட், இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ரெட் அலர்ட் காவல்துறை தரப்பில் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் சுற்றி இருக்கக்கூடிய கும்பகோணம், அரியலூர் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் காவல்துறையினர் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு உள்ளே செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் முழுமையாக சோதனை செய்து இந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். மேலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்களை வந்து தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த நிலையில் தான் தற்போது இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தரையிறங்கியிருக்கிறார் ஹெலிகாப்டர் மூலமாக. அவரை உற்சாகமாக வரவேற்பு அளிப்பதற்காக சாலை நடுவில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டு அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இறங்கிய பாரத பிரதமர் மோடி அவர்களை தற்போது தமிழக ஆளுநர் மற்றும் பாஜக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பூங்கொத்தும் கொடுத்து பொன்னாடை அணிவித்து அவர் தற்போது வரவேற்று வருகிறார்கள். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். இங்கிருந்து சரியாக அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கக்கூடிய விழா மேடைக்கு சென்று முதலில் சாமி தரிசனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து விழா மேடையில் பங்கேற்கிறார். இதில் 28 ஆதீனங்கள் கலந்து கொண்டு ஒரு நிகழ்வு நடைபெறவுள்ளது. அதே போல இசைஞானி இளையராஜா அவர்கள் இங்கே இசை நிகழ்ச்சி நடத்த உள்ளார். இந்த நிகழ்ச்சி அனைத்தையும் பார்த்துவிட்ட பின்பு பொதுமக்களிடையே பாரத பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்ற உள்ளார். அந்த உரையில் தமிழர்களுடைய வீரத்தையும் கலாச்சாரத்தையும் தொழில்நுட்பத்தையும் பறைசாற்றும் விதமாக அவருடைய உரை கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் பாரத பிரதமர் அவர்கள் எங்கு நாட்டில் எந்த மூலைக்கு சென்றாலும் தமிழின் பெருமையை எடுத்து உரைத்து வருகிறார். அந்த வகையில் இன்று நம்ம தமிழருடைய வீரத்தை எடுத்து உரைக்கும் விதமாக அவர் மோடி அவர்கள் அந்த விழா மேடையில் பேச உள்ளார். அதைத் தொடர்ந்து மீண்டும் அதே சாலை மார்க்கமாக பொதுமக்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொண்டு இந்த பொன்னேரியில் அமைக்கப்பட்டுள்ள அந்த ஹெலிகாப்டர் மூலமாக நேராக திருச்சி விமானம் சென்றடைகிறார். அங்கிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி புறப்படுகிறார். தற்போது இந்த ஹெலிகாப்டர் மைதானத்தை சுற்றிலும் பொதுமக்கள் அதிக அளவில் காவல்துறையை தடையை மீறி இந்த பகுதி வருகை தந்துள்ளதால் காவல்துறையினர் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு ஆரவாரத்துடன் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்று வருகிறார்கள். இந்த சாலை நடுவிலுமே கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பொதுமக்கள் சாலையில் நீண்ட வரிசையில் நிற்கிறார்கள். அவர்களை பாரத பிரதமர்கள் காரில் அமர்ந்தபடியே அவர் பொதுமக்களை பார்த்து கை அசைக்க உள்ளார். மேலும் சிறு தூரம் நடந்து மக்களை சந்தித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே அதிகாலையிலிருந்து வர தொடங்கியுள்ளனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பியா இருக்கக்கூடிய அவரும் அதிகாலையிலே வந்துவிட்டார். அதே போன்று அமைச்சர்கள், திமுக சேர்ந்த அமைச்சர் சிவசங்கர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக கட்சி முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே தற்போது விழா மேடையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் இந்த வரவேற்பை ஏற்ற பிறகு இங்கிருந்து சாலை மார்க்கமாக அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை சென்று அடைகிறார். ராஜேந்திர சோழனுடைய வரலாறை போற்றும் விதமாக ஒரு வரலாற்று நிகழ்வில் அவர் பங்கேற்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ராஜேந்திர சோழனின் வீரமும் அவருடைய தொழில் யுக்தியும் நம்மளுடைய யாராலையும் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அவர் வெற்றியை சேர்த்துள்ளார். தனது தந்தை ராஜராஜ சோழனை விட அதிகமாக வெற்றிகளை கண்டு பல்வேறு சாதனை புரிந்து வந்தாலும் தன் நாட்டின் மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் கடலை தாண்டி பல்வேறு நாடுகளை போரிட்டு வென்றார். அதனால்தான் அவர் கடாரம் கொண்டார் என்ற பெயரும் வந்தது. அதே போன்று இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் ஆசியாவிலே மிகப்பெரிய அளவில் ஒரு ஏரியை வெட்டி அதில் நீர் வரத்து கொண்டு வந்தார். அந்த நீரை தான் அவர் ஆண்ட அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீராகவும் அதே போன்று விவசாயத்திற்கும் அந்த நீர் பயன்பட்டு வந்தது. மிகவும் செழிப்பாக தன்னுடைய நாட்டு மக்களை ராஜேந்திர சோழன் வந்து பார்த்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கமே ராஜேந்திர சோழன் வெளி நாடுகளுக்கு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு நாடுகளை போரிட்டு வென்றார். ஆனால் அந்த வழியாக செல்லக்கூடியது தஞ்சாவூரிலிருந்து செல்ல வேண்டும் என்றால் நீண்ட தூரம் ஆகக்கூடிய இருக்கிறார். உடனடியாக சென்று படைகளை திரட்டி அவர்கள் வந்து அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இங்க கங்கை கொண்ட சோழபுரத்தை புதிய தலைநகரமாக உருவாக்கி இங்கு சிவன் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்துதான் கொள்ளிடம் வழியாக கடல் வழியாக வெளி நாடுகளுக்கு வாணிபம் கழகங்கள் மேற்கொள்வதற்கு வர்த்தகம் செய்வதற்கான வழிவகையை ராஜேந்திர சோழன் செய்து கொடுத்தார். அத்தகைய பெருமை வாய்ந்த ராஜேந்திரன் சோழனின் இந்த 1000வது பிறந்த விழா, ஆடி திருவாதிரை விழா, மேலும் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டுவதற்கான கட்டுமான பணி தொடங்கிய நாள் என 3 நாளையும் கட்டு முப்பெரும் விழாவில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனின் உருவம் படம் பொருந்திய நாணயத்தை வந்து வெளியிடுகிறார். இத்தகைய நிகழ்வில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கு வந்து கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தமிழுடைய பாரம்பரியத்தை மேலும் அந்த உயர்த்தி உள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் என்றாலே பொதுமக்கள் பொதுவாக அனைவருக்கும் தெரிந்தது அந்த கோயில் மட்டும்தான். ஆனால் பாரத பிரதமர் இங்க வருகை தருவதை ஒட்டி அந்த கோயிலுடைய வரலாறு, ராஜேந்திரன் சோழனுடைய வரலாறை அதிக அளவில் பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் சென்று படித்து தெரிந்து கொண்டதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சற்று நேரத்தில் தன்னுடைய வாகனத்திலிருந்து ஏறி பாதுகாப்பு நேராக அந்த கங்கை கொண்ட சோழபுரம் செல்ல உள்ளார். அதற்காக பொதுமக்கள் தொடர்ந்து இந்த பகுதிக்கு அதிக அளவில் வந்து அவர் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தும் விதமாக எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக மத்திய மண்டல ஐஜி மற்றும் டிஐஜி, எஸ்பி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அனைவருமே தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கிருந்து பொதுமக்கள் பிரதமர் மோடி அவர்கள் என்ற கோஷங்கள் எழுப்ப அங்கிருந்து அவர் பொதுமக்களை பார்த்து கை அசைத்து வருகிறார். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். மேலும் இந்த பகுதி எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் இருக்கிறதுக்காக ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விழா முடிவடைந்து சரியாக 1:30 மணி அளவில் மீண்டும் இங்க இந்த தளத்திற்கு வந்து இங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி செல்கிறார்.
நன்றி தீபன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.